بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சபைக்கு மத்தியில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால் உயிரிலும் மேலான உத்தம நபி என்ற தலைப்பின் கீழ் பேச வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொருத்தரும் நேசிக்கிறாங்கங்க. நேசிக்காத மனிதனே கிடையாது. தாய் தன் பிள்ளையை நேசிக்கிறாங்க, கணவன் மனைவியை நேசிக்கிறாங்க, உற்றார் உறவினர்களை நேசிக்கிறாங்க. இப்படிலாம் நேசம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னும் சிலர் காசு, பணம், நகை, நட்டு நேசிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா முஸ்லிம் ஆகிய நாம யாரை நேசிக்கணும் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனது உயிர் எவன் கைவசத்தில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நான் சொல்றேன், உங்களில் ஒருவருக்கு அவரது தந்தை, அவருடைய பிள்ளை, ஏழை மகன் அனைவரையும் விட நான் நேசத்திற்குரியவனாக ஆகாதவரை உண்மையான இறை நம்பிக்கை கொண்டவராக மாட்டார் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய தாய், தந்தை, தகப்பன், உற்றார் உறவினர்கள் இவர்களை எல்லாம் விட நாம் யாரை நேசிக்க வேண்டும் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தாங்க நாம இன்னைக்கு நேசிக்கணும். இந்த மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தெரியுதோ இல்லையோ, சாகுல் ஹமீத் பாஜாவையும் அப்துல் காதர் ஜெயிலானியும் மொய்தீன் ஆண்டவரையும் தான் இந்த மக்களுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம ரசூலா சொல்றாங்க, அதாவது அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நீங்க அளவுக்கு அதிகமா நேசிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அறிந்த சத்திய சஹாபாக்கள் தான் என்ன செஞ்சாங்க, உயிர், உடைமை, பொருள் இவை அனைத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க மார்க்கத்திற்காக. அவங்களுடைய சம்பவத்துல ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அது எதிரிகள் கைது செஞ்சு கழு மரத்துல ஏத்தும் போது எதிரிகள் கேட்கிறாங்க, ஹுபைபே, இந்த இடத்தில் முஹம்மது இருந்தால் உனக்கு மகிழ்ச்சி அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வார்த்தை எப்படி தெரியுமா இருந்துச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலில் முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசமாகவும் நேசமாகவும் சத்திய சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, உஹது போர்க்களத்தின் போது எதிரிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்திருக்க எதிரி யாரு முஸ்லிம் யாரு என்று அறியப்படாத அந்த நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் எனக்காக போரிட்டு ஷஹீதாக்கப்படுறாங்களோ அவங்க என் கூட சொர்க்கத்துல நண்பனா இருப்பாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக 7 அன்சாரிகள் சீறி பாய்ந்து வீர மரணம் அடைந்தார்கள். அவர்களுடைய பாசத்தை நினைத்து பார்த்தால் கண்கள் கலங்குகிறது, இதயம் துடிக்கிறது. சுபஹானல்லாஹ். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய பாசம் எப்படிங்க இருக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்ற பெயரில் உத்தம நபியின் உதய தின விழா அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுறோம், லாத்தி ஓதுறோம், ஹத்தம் பாத்தியா ஓதுறோம், மௌலத் ஓதுறோம். இப்படி எல்லாம் நாங்க ஏன்பா அப்படி ஓதுறீங்கன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்று சொல்றாங்க. இது நேசத்திற்குரிய அர்த்தம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்திற்கு கட்டுப்படுவதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்குரிய அர்த்தம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌலதுடைய வரிகளை பாருங்கள். அந்த கஃபாருல் ஹதாயா, நீங்க தான் பாவங்களை மன்னிப்பவர். அந்த ஷத்தாருல் ஹதாயா, நீங்க தான் பாவங்களை மறைப்பவர் என்றெல்லாம் இந்த மௌலதில் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறை பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அப்போ சாதாரண ஒரு மனிதரால் எப்படிங்க அந்த பாவத்தை மன்னிக்க முடியும்? இது மட்டும் இல்லாம மௌலதுடைய சில வரிகளை பாருங்க. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுகின்றார்கள். நான் கேட்கின்றேன் உங்கள் அஜர்த்துமார்களை பார்த்து, அஜரத்தே சலாம் அலைக்கும், உஸ்தாதே சலாம் அலைக்கும், ஆலிமே சலாம் அலைக்கும். இப்படி ஓதினால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா? இதை ஏப்பா அப்படி ஓதுனீங்கன்னு கேட்டா நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். இது நேசிப்பதற்குரிய அர்த்தம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் ஸலவாத்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அல்லாஹ் தன் திருமறையில் சொல்றான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை விரும்பினால் அத்தபிஊனி என்னை பின்பற்றுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காமிக்கிறான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிப்பது, அவர்களை எப்படி பின்பற்றுவது என்றெல்லாம் தெரியாமல் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் பல லட்சக்கணக்கான செலவுகளை செய்து நமது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த மாநாடை நடத்துகிறது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு நடக்கும் செய்திகளை காதோடு விட்டு விடாமல் தமது வாழ்நாள் முழுவதும் செயல்படுத்தி ஈருலகிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر، الله أكبر.